கொலைக்கு காரணமான பிஜேபியை முறியடிப்போம், பிஜேபியை முறியடிப்போம். சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். இந்திய தேசத்தை பாதுகாக்க, இந்திய தேசத்தை பாதுகாக்க சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். வாக்களிப்போம், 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 வாக்களிப்போம். கை சின்னத்தில் வாக்களிப்போம், கை சின்னத்தில் வாக்களிப்போம், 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 வாக்களிப்போம். கை சின்னத்தில் வாக்களிப்போம், கை சின்னத்தில் வாக்களிப்போம்.
குறிப்பிட மணிப்பூர் மாநிலத்திலே பெண்கள் நமது நகர்மன்ற தலைவர் சேர்மன் எஸ் ஆர் எஸ் மாதவன் அவர்கள் தொடக்கி வைக்க இருக்கிறார்கள். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும்
கைச்சின்னத்தினை வாக்கு கேட்டு மக்கள் நீதி மய்யம் சார்பாக இருசக்கர வாகன பிரச்சாரம் தொடங்குகிறது. இதோ வந்து கொண்டிருக்கிறது. மக்கள் நீதி மய்யம் சார்பாக கை சின்னத்திற்கு வாக்கினை கேட்டு இருசக்கர வாகன பேரணி இதோ வந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய பொன்னான வாக்குகளை கை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு மக்கள் நீதி மய்யம் சார்பாக இருசக்கர வாகன பேரணி.
நல்லா போக்கஸா இருங்க.